சூப்பரா இருந்ததுல.
வரப்ப நிக்க கூடாது. ஆ சூப்பரா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது.
அப்பா வந்தா நல்லா இருந்திருக்கும். அப்பா வர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
மனசுல இருக்கிறத சொல்லிடுவோமா? நல்ல இடம், நல்ல சூழ்நிலை, இப்ப சொன்னா சரியா இருக்கும். ஒருவேளை முடியாதுன்னு சொல்லிட்டானா? வேண்டாம் வேண்டாம், இப்படியே போகட்டும், ஆளா புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா விக்கி, நாம காதலிக்கிறது அவங்களுக்கு புரியாம நம்ம நடந்துக்கணும்னு சொல்லி கொடுத்தானே, எப்படி புரிஞ்சுக்கன்னு தெரியலையே. ஏதாவது பண்ணணுமே.
அங்க ஒரு இடம் இருக்கு, அங்க போலாமா?
சரி.
உங்களுக்கு இப்ப வேலைலாம் இல்லல்ல?
இல்ல.
சூப்பர். சரி வாங்க. ஐயோ, இந்த இம்மு மட்டும் தானா? வேற வார்த்தையே இல்லையா? ஏதாவது பேசிட்டே வாங்கல, போர் அடிக்குது.
என்ன, எனக்கு பேச பழக்கம் இல்ல.
பழகிக்கோங்க, எப்படி பேசணும்னு என்கிட்ட கேட்டு பழகிக்கோங்க. ஏதாவது பேசிட்டு வாங்க.
நான் ஏதாவது பேச அது எடுக்க மடக்காயி போச்சுன்னா? ஏன் சிரிக்கிறா?
பேசவே மாட்டீங்க, ஆனா பேசினா ஜோக்கா பேசுறீங்க.
ஜோக்கா பேசுறேனா? ஆமா, எனக்கு நல்ல ஜோக்கு வரும். அழகா சிரிக்கிற. ஐயோ, ஐயோ, பாட்டு போட்டு கொடுத்துருவாளோ.
அப்படியா? அப்பாவும் அதே மாதிரி தான் சொன்னாங்க. மீனாத்தையும் அப்படிதான் சொல்லுவாங்க.
ஒரு நிமிஷத்துல பயந்துட்டேன்.
வாங்க அந்த இடத்துக்கு போலாம்.
இப்படியே இருக்க கூடாதா?
அங்க அழகா இருக்கு பாருங்க.
அழகா இருக்கு.
ரொம்ப அழகா இருக்குல்ல? அங்க வாங்க, அங்க போலாம்.
அடி உன்னை காணத்தான் நான் கண்கள் வாங்கினேன், உன்னோடு சேரத்தான் என் உயிரை தாங்கினேன்.
அக்கா, அதுல ரெண்டு மணி பூ கொடுங்க. சரிக்கா. ஆதிரா,
சொல்லுங்க.
இதுல பூ இருக்கு, வாங்கிக்க.
அதான் அங்க இல்ல, முடிஞ்சிருச்சே.
பரவாயில்ல, வாங்கிக்க. முத முத கோயிலுக்கு கூட்டு வந்திருக்க, வெறும் கையா அனுப்ப முடியாதுல்ல. இந்தா, இங்க இதுதான் கிடைக்கும். அதான்.
பரவாயில்ல, thanks.
இல்ல பரவாயில்ல, இருக்கட்டும்.
சரி போலாமா?
சரி.
என்ன அப்பாவை காணோம்?
இங்கதான் எங்க நிப்பாங்க.
அப்பா, அப்பா
சார், கஜனா சார்.
அப்பா. சரி நீங்க வேணா கிளம்புங்க, அப்பா பார்த்து நான் போய்க்கிறதேன். உங்களுக்கு எதுக்கு சிரமம்? நீங்க வேற ஏதோ வேலை விஷயமா வந்தீங்க, நான் பாத்துக்கிறதேன், நீங்க போங்க.
இல்ல இல்ல, அப்பெல்லாம் தனியா நிக்க வேண்டாம், பாத்துக்கலாம்.
இல்ல பரவாயில்ல, நான் பாத்துக்கிறதேன்.
இல்ல, அப்பெல்லாம் தனியா விட்டுட்டு போக முடியாது.
உங்களுக்கு சிரமமா இருக்குமே நினைச்சேன்.
உங்க அப்பா என்ன நம்பி தானே அனுப்புனாங்க. அப்ப அவங்க கிட்ட ஒண்ணு ஒப்படைச்சிட்டு போறதுதானே நல்லது.
இல்ல, நான் அப்பா கிட்ட சொல்லிக்கிட்டேன், ஒண்ணும் நினைக்க மாட்டாங்க. நான் ஒண்ணும் சின்ன பிள்ளை இல்லையே.
சின்ன பிள்ளை இல்லதான், ஆனா கொடுத்த வேலையை பர்ஃபெக்டா முடிக்கிறாள் நான். உங்க அப்பா என்ன நம்பி அனுப்புனாரு, அவர்கிட்டே ஒப்படைச்சிட்டு போறேன்.
இதுலயும் பர்ஃபெக்டா இருப்பீங்களா?
இருக்கணும்ல.
ம் சரி,
வெயிட் பண்ணலாம். ஏதாவது போன் பேச போயிருப்பாங்க, வெயிட் பண்ணலாம்.
ம் சரி. அம்மா, அதுக்கப்புறம் உங்க வீட்டுக்கு நீங்க போனீங்க?
போனேன். போனா நேற்றுக்கிழமை போயிட்டு வந்தேன்.
அக்காக்கு முடிவாயிட்டா?
இல்ல, முடிவாகல.
அச்சச்சோ.
முடிவாயிரும், ஒன்னும் டென்ஷன் எடுக்காத.
ம் சரி. உங்க அக்காக்கு கல்யாணம்னா என்னெல்லாம் கூப்பிடுவீங்களா?
நீ இல்லாமலா?
அப்ப என்ன கூப்பிடுவீங்களா?
அதான் சொல்லிட்டேன், நீ இல்லாமலா? நீ கண்டிப்பா இருப்ப.
ம் thank you. அப்புறம் உங்க அப்பாவை டைவர்ஸ் பண்ணிருங்க, ஓகே? போங்க, நான் சும்மா தான் சொன்னேன். நீங்க அப்படி பண்ண மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும்.
சரி, டைவர்ஸ் பண்ணிரட்டுமா?
நிஜமாவா? இதுக்கும் சிரிப்பு தானே? மீனாத்தைக்கு உங்க சிரிப்பு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஓ அப்படியா? உங்களுக்கு பிடிக்கல?
உங்களை பிடிக்காம இருக்குமா? நான் இன்னைக்கு இவ்வளவு சந்தோஷமா இருக்கேனா அதுக்கு காரணம் நீங்க தானே. சாக்கடையில விழ போனேன், காப்பாத்தினவர் நீங்க தானே. இப்ப நான் ஏன் கோயிலுக்கு வந்தேன்னு சொல்லுங்க பாப்பா.
ஏன்?
உங்களுக்காக தான்.
எனக்காகவா?
உங்களுக்காக தான். நீங்க நல்லா இருக்கணும், நீங்க நினைச்ச காரியத்தை ஜெயிக்கணும், உங்க அக்காவுக்கு சீக்கிரம் கல்யாணம் முடிஞ்சு உங்க பொறுப்பெல்லாம் குறையணுங்களுக்காக தான் வேண்ட வந்தேன்.
நீ இப்படி பண்ணா என்னால எப்படி ஒண்ணு மறக்க முடியும்? அன்னைக்கு என்னன்னா எனக்காக உசுரை கொடுக்க வந்த, இன்னைக்கு எனக்காக வேண்ட வந்திருக்க. உன்னை நான் எப்படி இழக்க முடியும்? எனக்காக யாருமே இப்படி பண்ணதே இல்ல. முத முத எனக்காக இப்படி எல்லாம் பண்றது இவதான். நான் இவரை எப்படி விட்டு கொடுக்க முடியும்? எப்படி இழக்க முடியும்?
சார்,
என்ன?
உங்க கவலையெல்லாம் மாறிடும். உங்க பொறுப்பெல்லாம் குறைஞ்சிரும். அப்புறம் நீங்க ஃப்ரீயா இருக்கலாம்.
ரொம்ப thanks.
நானே உங்க கடனை எப்படி அடைக்க போறேன்னு தெரியல. இதை இன்னும் என்ன கடனாளி ஆக்கிட்டு இருக்கீங்க. நன்றி சொல்லக்கு வார்த்தையே இல்ல. அதான் இப்படி ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்க.
அப்படிலாம் பெரிய பெரிய வார்த்தைலாம் சொல்ல வேண்டாம்.
சத்தியமா சொல்றேன், இந்த இடத்துல என்ன சொல்றேன், நீங்க மட்டும் என் வாழ்க்கையில வரலன்னா நான் எல்லாத்தையும் இழந்திருப்பேன். அந்த சாக்கடையில விழுந்திருப்பேன். என் வாழ்க்கையே முடிஞ்சிருக்கும். இப்படி எங்க அப்பா கூட சந்தோஷமான வாழ்க்கை நான் வாழ்ந்திருக்க மாட்டேன். நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்திருக்க மாட்டேன். உங்களுக்கு கோடி நன்றி சொன்னாலும் அது ஈடாகாது. எங்க குடும்பத்துல படிச்சவங்க, போலீஸ் அதிகாரி எல்லாருமே இருந்து எனக்கு யாருமே உதவல. எல்லாருக்கும் எல்லா விஷயம் தெரிஞ்சும் என்கிட்ட மறைச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது யாருன்னே தெரியாத நீங்க எனக்காக என் மேல இறக்கப்பட்டு எனக்காக இறங்குனீங்களே, உங்களை எப்படி மறக்க முடியும்?
இங்க பாரு, பெரிய பெரிய வார்த்தை எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காதே.
இல்ல, ஏதோ சொல்லணும் போல தோணுச்சு, அதான் உங்ககிட்ட இப்படி பேசினா சிரிச்சிட்டு இருந்தா என் மனசுல பாரம் எல்லாம் குறையுது.
என்கிட்ட பேசுனா சிரிச்சா மனபாரம் குறையுதில்ல, அப்படியே இரு. இந்த நன்றி எல்லாம் வேண்டாம்.
இல்ல.
இனி இப்படி நன்றி எல்லாம் சொன்னா அப்புறம் நான் பார்க்காமலே போயிருவேன்.
ஐயோ இல்ல, நான் சொல்ல மாட்டேன்.
சரி சரி
இல்ல.
சரின்னு சொன்னேன்.
சிரிச்சிட்டேன். நீங்களும் சரிங்க.
சரியா? அம்மா ஆதிரா சார் வாங்க, எனக்கு நேரம் ஆயிட்டு, நான் கிளம்பட்டுமா? ஐயோ சிரமம் கொடுத்துட்டேனா, முக்கியமான ஒரு போன் கால், அதான் கிளம்பிட்டேன். பரவாயில்ல, நான் கிளம்புறேன். போயிட்டாரா ஆதிரா?
சரி, ரொம்ப சரி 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 சரி, போயிட்டு வாங்க.
போயிட்டாரு. என்ன என்னம்மா நல்லபடியா கும்பிட்டு வந்துட்டியா?
நல்லபடியா கும்பிட்டுட்டு வந்துட்டேன்ப்பா.
சரி வீட்டுக்கு போலாமாம்மா?
சரிங்கப்பா. அப்பா.
என்னம்மா?
அப்பா, ஒரு மாப்பிள்ளை பார்க்கணுமே.
என்னம்மா சொல்ற?
மாப்பிள்ளை பார்க்கணும்ப்பா.
என்னம்மா சொல்ற?
ஐயோ அப்பா, இந்த சாரோட அக்காவுக்கு பார்க்க சொன்னேன்ப்பா. பாவம், ஏகப்பட்ட பொறுப்புப்பா. நம்மளும் கொஞ்சம் பாரத்தை வாங்கிக்கலாமே.
ஓ அப்படி சொல்றியா? சரிம்மா, அப்ப எல்லாத்தையும் சொல்லி வைக்கிறேனே.
அப்பா, நம்மளும் முடிஞ்ச உதவி செய்யணும், புரியுதாப்பா?
நீ சொல்லி நான் செய்யாம இருப்பேனா? சரி போலாமாம்மா?
அப்பா, நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்ப்பா.
நீ சந்தோஷமா இருக்கணும், அதானே இந்த அப்பாவுக்கு ஆசை. நீ சந்தோஷமா இருக்கணுமா, எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். டேய் என்னடா கை நம நமன்னு வருது? கை நம நமன்னு வந்தாலும் எக்கச்சக்கம் என் கைக்கு வருமே, ஆனா கண்ணு கெட்ட தூரம் ஒன்னே காணுமே. என்னடா விக்கி என்ற விக்னேஷ் உனக்கு வந்த சோதனை? பாப்போம், 5 நிமிஷம் பாக்கணும், கையா நம நம வருதுன்னு செக் பண்ணி பாக்கணும். டே விக்கி என்ற விக்னேஷ், கை ஒண்ணு சும்மா இருக்கலடா, காரணமா தான் அடிச்சிருக்கு. ஒரு கிலோ தங்கம் ஜாரு முழுக்க போடுறா வெடிய. ஏன் எதிரே அஞ்சு பாப்பா பல்லகி பார்த்தா என்ன தப்பா? விக்கி என்ற விக்னேஷ் இன்னைக்கு ஜாக்பாட் அடிச்சிருக்குடா உனக்கு. நல்ல நேரம் ஸ்டேஷன்ல பொண்ணு தர இல்ல இல்ல சொதப்பிருப்பான்.
அட களவாணி பயல, நாங்க ஒண்ணும் உன்கிட்ட சிக்கல, நீ தான் எங்க கிட்ட சிக்கி இருக்க. உண்மைதானே இருக்குதே. நீ மட்டும் தான் மனசுக்குள்ளே குத்துப்பட்டு காடுவே என்ன? இப்ப நாங்க ஓப்பனாவே ஆடுறோம் பாரு.
10 போனு இது போதும், 25 போனு, 9 35. அப்படி பார்த்தா ஒரு கிலோ தங்கம் சேர்ந்துடும். செம வேட்டை. கமிஷனரா? என்ன மேடம்?
அது வந்து
ஆஹா, என்ன மறுபடியும் இன்டர்வியூவா? இல்ல இல்ல, எனக்கு இப்ப டைம் எல்லாம் இல்ல.
எங்க காத்துல நெக்லஸ் பார்த்து சொல்லுங்க சார்.
25 பவுன் சார் உங்களுக்கு.
இவன் உண்மையிலே களவாணி பையன் தான் நினைக்க, கரெக்டா அடிச்சிட்டான்.
எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்ல அக்கா?
எதுக்கு?
இல்ல இல்ல, கரெக்டா 25 பவுன்னு சொன்னீல, அத வச்சு.
அதான் அதை நான் பார்த்தேன்னு சொல்லிடுறேன்.
ஆமா, கல்யாணி வேலுக்கு தானே தெரியும்.
மனசுக்குள்ள என்னமோ சொல்லுதான், ஆனா என்னதுதான் தெரிய மாட்டேங்குது. இப்ப என்ன வச்சு ஏதோ வேலையா இருக்கு அப்படிதானே?
கற்பூர பத்தி தம்பி கப்புன்னு பிடிச்சுக்கிட்டாப்ல.
அதானே காரியம் தானே வந்திருப்பிய. ஆமா, நீங்களும் பணக்காரட்டு மருமக்களாச்சே, இந்த வெயிலுக்கு படாம பொத்தி பொத்தி தானே இருப்பிய. என்ன வெயில் வந்த மாதிரி இருக்குது?
எல்லாம் உங்களை பார்க்கதான்.
என்ன பாக்கவா?
ஆமாமா, உங்களை பார்க்க வந்தோம்.
என்னால என்ன வேலை ஆகணும்?
கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீல.
என்ன மீனாக்கா ரொம்ப அமைதியா நிக்கல, என்னத்துக்கு?
கும்ம கும்முன்னு கும்மிட்டாளடா.
ஏ அக்காவையவா?
சத்தம் மட்டும் பேசாதடா, அதுக்கு சேர்த்து வச்சு கும்முன்னு கும்முன்னு கும்மி வாழ்வ.
எதுவும் வாங்கி கொடுத்து மாட்டிட்டியாக்கா?
ஒண்ணு இல்லடா, இங்க கூட்டு வரதுக்கு கொஞ்சம் 10 மைல் தள்ளி கூட்டு வந்துட்டேன். அது எப்படி கூட்டு வந்தேன்னு சொல்லி சொல்லி அடிக்காத தம்பி.
அப்படியாக்கா?
ஆமாடா தம்பி. விக்கி என்ற விக்னேஷ்.
என்னையவா கூப்பிட்டீங்க?
உங்க பேர் தானே விக்கி என்ற விக்னேஷ்?
ஆமா மாமா.
அது அவனுக்கே சந்தேகமா இருக்கு.
ஒண்ணு இல்ல, உங்களால ஒரு சிறு உதவி.
என்னால உதவியா? அமௌண்ட் பெருசாவுமே பரவாயில்லையா?
அட லஞ்சம் பிடிச்ச பயல, இதுக்குமா?
சின்ன உதவியோ பெரிய உதவியோ, தெரிஞ்சவிலோ தெரியாதவிலோ, என் மூலம் வேலை ஆகணும்னா நான் காசு வாங்கிட்டு தான் செய்வேன்.
கேவலம் அந்த இன்டர்வியூக்கு 10,000 ரூபாய் வாங்கிட்டு போனீங்க. மனசாட்சி இல்ல. எங்க மாமியார் எங்களை கேவலமா பார்த்தாவ.
எங்க நான் வெளியில தான் இன்றைக்கு 20,000 வாங்குறேன். தெரிஞ்ச நோய் தான் 10,000 நிப்பாட்டினேன்.
கோத்த கலப்ப கூட சொல்லிட்டேன்.
அச்சா, நீங்க கோவப்படுறாங்க. கோவப்பட்ட நல்லா இல்ல, நீங்க சிரிச்சாதான் நல்லா இருக்குது.
இங்க பா தம்பி, எங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும், கொடுத்து தொலைதாண்டா.
அமௌண்ட் கொடுப்பீங்களா?
மனசாட்சி இல்லையா? 10,000 வாங்கினியே. பணத்தை வாங்குறதா சரிதான், வேலையை பக்கா முடிச்சு கொடுக்கணும்.
என்ன வேலைன்னு சொல்லுங்க, செஞ்சு தரேன்.
ஒண்ணு இல்ல, பொண்ணு தரக்கிட்ட இன்டர்வியூ வேணுமா?
எனக்கு குழி தோண்டி புதைக்க வந்திருக்கிய.
நீ ஏன் இப்படி சொன்னா எப்படி?
அவ்வளவுதான். நான் மட்டும் இந்த ஏற்பாடு பண்ணேன்னு தெரிஞ்சது என்ன டிஸ்மிஸா பண்ணிதான். இன்னொன்னு, அவனுக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கு. இப்ப எல்லா தகுதியும் அவனுக்கு இருக்குது. என்ன என்ன வேணாலும் பண்ணலாம். அவன் நினைச்ச இந்த வேலையை கூட தூக்க முடியும் தெரியுமில்ல. என்னால இந்த ரிஸ்க் எடுக்க முடியாது. உங்க பணமும் என்ன எனக்கு எதுவும் வேண்டாம்.
ப்ளீஸ் ப்ளீஸ், அப்படி சொல்லாதீங்களே ப்ளீஸ்.
ஆஹா, யார் கேட்டாலும் சரி நான் இந்த வேலை செய்ய மாட்டேன்.
எனக்காக ப்ளீஸ். உனக்காகவா? தமிழே இவா ஒருத்தி.
யார் கேட்டாலும் சரி எனக்கு இந்த வேலை முடியாது. அவன் என்ன ஓடாட்டம் அடிச்சு விடுவான். அவனை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? அவனுக்கு இந்த பப்ளிசிட்டி ஆள்கள் ஈக்கள் எதுவும் பிடிக்காது. அவன் தனி ரகம். என்ன என்கிட்ட கேட்ட மாதிரி அவன்கிட்ட கேட்க போறீங்க?
இல்ல, கொஞ்சம் வித்தியாசமா தான் கேட்போம்.
தயவு செஞ்சு சொல்றேன், அவன் கிட்ட வேண்டாம். பிரச்சனையில மாட்டிக்கிடுவீங்க, அவ்வளவுதான் சொல்றேன். நான் கிளம்புறேன்.
No no no, please please please, எப்படியாச்சும் ஏற்பாடு பண்ணுங்க. நீங்க கேட்ட அமௌண்ட்டுக்கு மேல தாரோம்.
இப்படி நான் பேச தெரிஞ்சாலே எனக்கு என்ன வேணாலும் பண்ணுவான். ஐயோ சாமி, ஆளை விட்டுருங்க.
Please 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 help பண்ணுங்களேன்.
இவ்வளவு கெஞ்சக்கூடாது.
ஆமா தம்பி, ப்ளீஸ் ஹெல்ப் பண்ண.
ஆனா எனக்கு பணம்லாம் வேண்டாம். அவ்வளவுதான் அவனுக்கு தெரிஞ்சதுன்னா.
அப்பா நல்லதா போச்சு.
அதுக்காக அடிக்காமலாம் விட மாட்டேன். ஒரு கிலோ தங்கம் சேரும் உங்களுக்கு. ஆமா, சீசனும் தெரிஞ்சு இருக்கு இவ்வளவு போட்டு வந்தீங்க. என்ன பத்து தானே?
அது உள்ள புள்ள பொழைச்சுக்கிடுவாடா.
என்ன நான் சரி, நான் இந்த ஹெல்ப் பண்ண மாட்டேன்.
நீங்க கேட்டதுக்கு மேல டபுளா தரேன், போதுமா?
சரி சரி, ரகசியமா தாங்க, அது அவனுக்கு தெரியக்கூடாது.
சரி சரி.
காலையில ஸ்டேஷன்ல இருந்து எப்பவுமே கடற்கரைக்கு போவான். அதான் நம்ம ஊர்ல இருந்து 2 கிலோமீட்டர் தள்ளி இருக்குதே.
அன்னைக்கு நம்ம கூட மீட் பண்ணமே கடற்கரையில.
அன்னைக்கு அவன் கூட தான் நானும் வந்திருந்தேன். ஆனா நான் மட்டும் தான் உங்ககிட்ட மாட்டினேன்.
ஓ, அவர் வந்திருந்தாரா?
காலையில நானும் தான் வருவான். அதே மாதிரி நாளைக்கு வருவான், எடுத்துக்கிட்டுங்க. இன்னொன்னு அந்த டயத்துக்கு அங்க வருவானே யாருக்கும் தெரியாது என்ன தவிர. போட்டு கொடுத்தீங்க
சே சே, போட்டு கொடுக்க மாட்டோமே.
அமௌண்ட் கரெக்டா வரும்ல?
என்ன மண்டே?
என்ன அமௌண்டா?
ஆமா தம்பி, என்ன மண்டே? யார்கிட்ட? மீனா குட்டி கிட்டவா?
பணக்கார வீட்டு மருமக்க மாதிரி நிரூபிச்சிட்டியல்ல, உங்ககிட்ட இருந்து எப்படி வாங்கணும்னு எனக்கு தெரியும்.
நடக்காது மவனே, நடக்காது. எங்க கிட்ட இருந்து நீ ஒத்த ரூபா வாங்கினாலும் அப்படியே போட்டு கொடுத்துருவேன். நீங்க இத்தனை மணிக்கு கடற்கரைக்கு வருவீங்களா, இத்தனை மணிக்கு தான் வாக்கிங் வருவீங்களா, இந்த இந்த இடத்துக்கு போவீங்களான்னு எல்லாத்தையும் எங்க கிட்ட சொன்னதே இந்த விக்கின்ற விக்னேஷ் தானே போட்டு கொடுத்துருவான்.
மாறவே இல்ல.
மாறவே இல்லையா?
இந்த விக்கி என்ற விக்னேச புரிஞ்சுக்கிட்டது அவ்வளவுதானா?
ஏன்
இங்கெல்லாம் எப்படிப்பட்ட ஆளுன்னு எனக்கு தெரியாது. அவர் அங்க வரமாட்டாரு, எங்க போவார்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். அமௌண்ட்டை எடுத்து வைங்க, அதுக்கப்புறம் சொல்றேன்.
என்ன மீனாக்குட்டி
போய் சொல்றீங்க? எனக்கு தெரியும் அவர் அங்கதான் வருவாரு.
சந்தேகமா இருந்தா நாளைக்கு போய் செக் பண்ணிட்டு பணத்தோட வாங்க, எங்க எப்படி இன்று எடுக்கலாம்னு நான் சொல்றேன். ஓகே, வரட்டா?
இப்பமே தந்து தொலைக்கிறோம். அட்ரஸ் சொல்லு மீனாக்குட்டி. குடி.
இந்த கலவாணி பையனுக்கு மட்டும் இந்த மாசம் மட்டும் 20,000 ரூபாய் போகுது.
என்ன 10,000? அதெல்லாம் லைக்கூடாது.
கலவாணி பையில 10,000.
அது ஏன் என்று இருக்கு?
அத நீ இன்றே கொடுக்கலையே, அவர் தானே கொடுப்பாரு.
அதான் சொல்றேன், ஏன் என்று இருக்குதான் 10,000. அவர் என்று இருக்கு 30,000 ரூபாய்.
அப்ப வச்சுட்டானே 30,000 ரூபாய். டேய் அழுது வேண்டா கலவாணி பையில.
அழுதாலும் உருண்டாலும் 30,000 ரூபாய் தான்.
தர முடியாது.
சரி சரி, 10 பிள்ளை ரொம்ப அழுது. சரி சரி, ஒரு 15,000 கேன்சல் பண்ணிட்டு 15,000 கொடுங்க சொல்லுதேன்.
பரவாயில்ல, 15,000 கொடுத்துருங்க.
ஒட்டா 30,000 வாங்கிடுவான், கொடுத்துருங்க. இந்த பிடிச்சு தொலை. இப்ப சொல்லு.
அதே கிடக்கிற அதே 7 மணிக்கு தான் வருவார்.
மரியாதை பணத்தை கொண்டா, மரியாதை பணத்தை கொண்டான்னு சொன்னேன்.
எப்பா என்கிட்ட இருந்து வாங்க முடியும்?
எப்படிடா உன்னால் மட்டும் முடியுதே?
பாரு எப்படி என்ன தர மட்டும் விட்டு கொடுத்துடலாம் நினைச்சீங்களா?
ஆத்தி செக் பண்ணிட்டே பணத்தை கொடுத்துருக்கலாம்.
மரியாதை எங்க பணத்தை தாங்கன்னு சொல்லிட்டேன். பணத்தை வாங்கினதா சரிதான், நாளைக்கு இன்றைக்கு மட்டும் ஏற்பாடு பண்ணி வைக்கல.
அதெல்லாம் காலையில 7 மணிக்கு ஷார்ப்பா வந்துருங்க, நான் ஏற்பாடு பண்ணி வைக்கிறேன். பணத்தை வாங்கிட்டோம்ல, கச்சிதமா முடிச்சிருவேன்.
முடிக்கல தானே இருக்குதே. சரி, ஏதோ 10 ஊர் தள்ளிதான் எங்க கிராமம், பஸ் ஒத்த பஸ் வரும்னு சொன்னியே, எந்த ஊரு? பிடிச்சால பாயிண்ட.
தனி அமௌண்ட் ஆகும், பரவாயில்லையா?
அடே, நீ எந்த ஊர்ல பிறந்தா என்ன, வளர்ந்தா எனக்கு என்ன, நீ எக்கேடும் கெட்டு போ. உன் ஊரை தெரிஞ்சு நான் என்ன பண்ண போறேன்? ஆனா உன்கிட்ட நான் பேசிட்டேன்னு வச்சுக்கயேன், என்ன நானே அடிச்சு கொஞ்சம் சொல்லிட்டேன்.
ரொம்ப டென்ஷன் ஆயிட்டீங்களோ?
ஏய் பேசாத, கடுப்பா இருக்கு.
சரி, ஊரை சொல்லலாம்னு நினைச்சேன்.
சோப்பா இப்பமே கண்ணை கட்டுதே. ஊர் சொல்லலாம் நினைச்சியா?
ஆனா நீங்க என்ன ரொம்ப திட்டிட்டீங்களே.
இல்லையே, நான் திட்டலையே. இப்ப திட்டல மீனாக்குட்டி.
உனக்கு கும்முனது காணாதோ? ஆத்தி, நான் உன்னை திட்டவே இல்லை. சொல்லு பாப்போம்.
என்ன சொல்லணும்?
ஒரே
அதை என்ன திட்டிட்டீங்களே, நான் ஒண்ணும் சொல்ல மாட்டேன். போங்க, நான் ரொம்ப கோவமா இருக்கேன்.
இதெல்லாம் செயின்லாம் பத்திரமா இருக்கான்னு செக் பண்ணிக்கிடுங்க.